முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியின் உதவியாளர் வீட்டில் கொள்ளை முயற்சியில் ஈடுபட்ட 5 நபர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பகுதியைச் சேர்ந்த அருண் பிரகாஷ் என்பவர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியின் உதவியாளராக இருந்து வருகிறார். இவருக்கு சொந்தமான தோட்டத்து வீட்டில் சில நாட்களுக்கு முன்பு மர்ம நபர்கள் கொள்ளையடிக்க முயன்றபோது வீட்டில் இருந்தவர்கள் சத்தமிட்டதின் காரணமாக தப்பி சென்றனர். இது தொடர்பாக அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் சிசிடிவி காட்சிகளை அடிப்படையாக கொண்டு ஆயில்பட்டி காவல்துறையினர் தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். இதையடுத்து வழக்கு தொடர்பாக தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடியை சேர்ந்த 5 நபர்களை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். மேலும் கைதானவர்களிடமிருந்து ட்ரோன், கார் மற்றும் பயங்கர ஆயுதங்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர்.